Nagai EGS பிள்ளை பொறியியல் கல்லூரியில் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை மற்றும் tamilnadu தீயணைப்பு துறை இணைந்து நடத்திய தீ விபத்து பாதுகாப்பு உபகரணங்கள் கையாளுவது பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நாகை மாவட்ட தீயணைப்பு துறை அலுவலர் மோகிசன் மற்றும் அவரது குழுவினர் கலந்து கொண்டு தீ மற்றும் தீயணைப்பான் பற்றிய விழிப்புணர்வு உரையாடல் மற்றும் செய்முறை பயிற்சியினை செய்து காட்டினர். இவ்விழாவினை சிறப்பிக்க கல்லூரியின் துணை செயலாளர் சங்கர் கணேஷ் அவர்கள் முன்னிலையில் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பேராசிரியர் மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் யோகேஸ்வரன் வரவேற்புரை வழங்கினார் மற்றும் துணைத் தலைவர் பேராசிரியர் சுரேஷ் பாபு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியின் நிறைவாக பேராசிரியர் மற்றும் நிகழ்ச்சி அழைப்பாளர் நந்தகுமார் நன்றியுரை வழங்கினார்.
சார் சொன்னாங்க முக்கியமான விஷயம். அதனால் என்னென்ன ஆபத்துகள்லாம் நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம்னா சூடம் கொளுத்தி காட்டுறாரு ஐயர். அதை நம்ம என்ன செய்கிறோம்? தொட்டு கும்பிடுறோம். நெருப்பிலே கை வைப்போம், வச்சு தொட்டு கும்பிடுவோம். ஒரு சின்னோண்டு ஃபயர் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம மண்ணை தூக்கி போடுவோம், இல்லை காலால் அமுத்தி அணைப்பாங்க, இல்லாட்டி வாட்டர் ஏதாவது தூக்கி போட்டு அதை அணைச்சிருவாங்க. ஆனால் நமக்கு மீறி பியாண்ட் the limit நெருப்பு வந்து எல்லை மீறி போச்சு, புகையாக வந்துடுச்சு, சுவாசம் நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா எப்படி அந்த தீயை அணைக்கிறது? அதுக்கு என்ன டைப் ஆஃப் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது, என்ன டைப் ஆஃப் தீ, அது எப்படி எலக்ட்ரிக்கல் ஃபயரா இல்லை வந்து கேஸ் ஃபயரா இல்லை நார்மல் ஃபயரா அப்படின்னு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபயர்ஸ் நெருப்பு பற்றி நம்ம படிக்கிறோம். ஆனால் என்னென்ன வகையான ஃபயர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் சார் எப்படி அழைக்க போகிறாங்க. அது மாதிரி வீட்டில் அன்றாடம் நம்ம கேஸ் சிலிண்டர்ஸ்லாம் பயன்படுத்துகிறாங்க. கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தும் போது நெருப்பு வந்துச்சு, கேஸ் லீக்கேஜ்னா துண்டான துணியான ஓடுவோம். ஆனால் அந்த கேஸ் சிலிண்டர் எப்படி பராமரிக்கணும், எப்படி அதை அணைக்க, எப்படி அதை எக்ஸ்டிங்யூஷ் பண்ணணும், எப்படி அதை அணைக்கணும்.
எதெல்லாம் எரிஞ்சு சாம்பலாகும் அதுலேயும் பார்க்கலாம் சரிங்களா? பேப்பரு, ஒரு உட்டு, வேற என்ன துணி, இந்த மாதிரி எதெல்லாம் எரிஞ்சு சாம்பலாகுமோ கண்ணை மூடிட்டு என்ன பண்ணிடலாம், தண்ணியை தூக்கி ஊற்றுனீங்கன்னா முடிஞ்சு. 5 லிட்டரு ஃபுல்லாக எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெய்க்குள்ள மணல் போடுறோம் அப்படின்னா, 1 கிலோ மணல் போடுறோம் அப்படின்னா என்ன ஆகும், 5 லிட்டர் உள்ளே இருக்கிறது என்ன ஆகும், உள்ளே போனோடனே வலிஞ்சு என்ன பண்ணும், ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல் படி நான் வலிஞ்சு வெளியில ஓடும். வெளியில எங்கெங்கெல்லாம் ஓடுதோ ஓடுற இடம்லாம் என்ன ஆகும், தீ பிடிச்சி எங்கே பார்த்தாலும் எரியும். விட்டுருந்தா எண்ணெய் சட்டி மட்டும் தான் எரிஞ்சிருக்கும். நம்ம உள்ள என்ன ஆகும், என்ன பண்ணலாம், அடுப்பா பண்ணிடலாமா? அடுப்பா பண்ணிடலாம். எரியிறது என்னன்னு கேட்டால் எண்ணெய் சட்டி. அடுப்பா பண்றதுனால அது வந்து என்னன்னு கேட்டாக்க எண்ணெய் சட்டி எப்படி எரியுது அப்படின்னு கேட்டாக்க ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் தேவை. குறிப்பிட்ட 200 டிகிரி செல்சியஸ், 225 டிகிரி செல்சியஸ் வெப்பம் கிடைச்ச உடனே என்ன ஆகுது, துணியை எடுத்து ஒரு சாக்கோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்து போடுறோம். உள்ளே போட்டோம் அப்படின்னாக்க அது அணையுமா அப்படின்னா, இப்போ நைட் நம்ம என்ன பண்ணுறோம், தூங்குறோம். தூங்கும்போது போர்வையை என்ன பண்ணுறோம், போத்திட்டு தூங்குறோம். போத்திட்டு தூங்கும்போது நல்லா இப்போ வந்து நம்மளுக்கு குளிர்காலத்துல இறுக்கி போத்திட்டு தூங்கும்போது உள்ள நம்மளுக்கு காற்று வருதா இல்லை மூச்சு திணறி ஏதாவது இறந்து போகிறோமா? Very good.
Super super.
என்ன பண்ணணும், ஒரு சைடாக அப்படி ஒக்கடிச்சு வைக்கணும். ஒரு சைடாக அப்படின்னா அப்படி ஒக்கடிச்சு இந்த தலைக்கு ஒக்கடிச்சு வைக்கும்போது நார்மல் என்ன ஆகும், இச்சி ஆகாது, நேராக இப்போ உள்ள உடம்புக்குள்ள போகாது, ஒரு சைடாக ஒக்கடிச்சு வந்துடும். காதை என்ன பண்ணணும், அழுத்தி ரெண்டு சைடு என்ன கேட்டாக்கா அவர் கையையே அழுத்தி பொத்தலாம். அப்படி இல்லாட்டினாலும் அவர் கையெல்லாம் ஈஸியாக நீங்கள் என்ன பண்ண முடியாது, இப்போ பிடிச்சி இழுத்த மாதிரி ஈஸியெல்லாம் இழுத்துட முடியாது. அவ்வளோ என்ன பண்ணுவார், கையை அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும். கையை அவர் உடச்சா கூட உடைச்சிடலாம், கையெல்லாம் இழுக்க முடியாது. அப்போ என்னன்னு கேட்டாக்க கையை விட்டு நம்ம கையை தான் என்ன பண்ணணும், அழுத்தி நம்ம பொத்தணும். ஓகேவா? அந்த நான் போதும் விட்டுருங்க. நம்ம இது இழுக்கலாம்,
ஏய், எழுந்திருக்காதப்பா.
முட்டி போட்டுதான் அதை சப்போர்ட். இழுக்கலாம், அப்படியே இழுத்து போங்க. அவரை முன்னாடி முன்னாடி செய்தாக்கா வளர்க்கும்.
டேய் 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 டேய்.
நம்ம ஒரு கட்சி இருந்தா கட்சி தூக்கி போட்டு வெயிட்டான ஆள் போகலாம். இவரெல்லாம் லூஸ் மாதிரி இருக்காரு, வெயிட்டானாலே இருக்காரு. நந்தகுமார் சார் தான் வேணும். நந்தகுமார் சார் நார்மலாக என்ன பண்ணுவாங்க, தூக்கும் போது நம்ம இப்படி படத்துல பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், ஆனால் தூக்குங்கிறது கஷ்டம். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுறாங்க, பின்னாடி கிடந்தாலும் மல்லக்கு கிடந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், இந்த சுச்சுவேஷனில் கொண்டு வந்துடணும். கொண்டு வரும்போது கொண்டு வந்துட்டு நெகல நகர கொஞ்சம் என்ன பண்ணணும், கொஞ்சம் வெயிட்டாக தான் தூக்கணும். வெயிட்டாக தூக்கிட்டு லைட்டாக அந்த ஒரு நீச்சல் கொடுக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவாங்க. தூக்கி என்னன்னு கேட்டாக்கா லாக் பண்ணி இப்படி போட்டு லாக் பண்ணி நீ ஃப்ரீயாக இருந்தா போட்டு லாக் பண்ணியாச்சு அப்படின்னா இப்போ ஒரு கையில லாக் பண்ணிட்டாங்க, ஒரு கை ஃப்ரீயா இருக்கு. இப்போ இந்த கையை வச்சு நம்ம வந்து என்ன கேட்டாக்க ஸ்டேர்கேஸ்ல ஏறுறதோ இல்லை ஒரு படிக்கட்டில் ஏறுறதோ இல்லை அப்படின்னாக்க நம்ம தனியாக ஒரு லேடரில் ஏறி இறங்குறதோ ஒரு கையில என்ன பண்ணிடலாம், ஏறி இறங்கிடுவாங்க. ஒரு ஃபயர்மேன் ட்ரைனிங்க்கு பேசிக்கான விஷயங்கள் மூணு. அதில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ட்ரைனிங் தான். இதுல என்ன ஆயிடுவாங்க, சும்மா ஒரு கட்டு கட்டினாலே போதும், லாக் ஆகிடும். ஆக்சிஜன் எல்லா உறுப்புக்கும் போயிடுச்சு. இப்ப உள்ள இருக்க காத்து என்ன ஆட்டோமேட்டிக்கா அழுத்தும் போது உள்ள அழுத்தும் போது உள்ள இருக்கிற காத்து வெளியில வந்துருச்சு. இப்ப திருப்பி என்ன பண்ணணும், உள்ள காத்து போகணும். அப்ப திருப்பி என்ன பண்ணணும்னு கேட்டாக்க வாயை வச்சு ஊதணும். இதை வந்து நம்ம கேட்டாக்க நம்ம அப்பா அம்மா யோசிப்போமா, இதே வீட்டுல நம்ம அக்கா தங்கச்சி யோசிப்போமா, அந்த மாதிரி இருக்குன்னு நினைச்சிட்டு கட்சி இல்லை ரொம்ப இதா இருக்குன்னா கட்சி இருக்குல்ல, கட்சி கூட என்ன பண்ணலாம், இது பண்ணிட்டு நல்லா என்ன கேட்டா மூக்கையும் வாயையும் சீனியும் நல்லா பிடிச்சி குழந்துட்டு நல்லா என்ன பண்ணணும், அழுத்தி நல்லா நம்ம மூச்சு இழுக்கிறது நம்மளே அரைகுறை மூச்சு இழுக்கக்கூடாது.
நல்லா ஃபுல் மூச்சு உள்ளே இழுக்கணும். மூக்கு அடைச்சிக்கணும். மூக்கு அடைச்சிட்டு ஃபுல் மூச்சு உள்ளே இழுத்து அழுத்தி நம்ம ஊதுறோம் அப்படின்னா நம்ம ஊதும் போது தெரியும். ஊதும் போது ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் என்னன்னா அப்படியே என்ன ஆகும், உப்புறது தெரியும். உப்பும் போது நம்ம காற்று திருப்பி ஹார்ட்டுக்கு போயிடுச்சு. ஹார்ட்ல இருக்க காற்று என்ன பண்ண போறோம், திரும்ப உடம்புக்குள்ள திருப்பி கொண்டு வர போறோம். அப்ப என்ன, இந்த கரெக்டாக ஊதியாச்சு, திரும்ப என்னது 2 டைம் ஊதணும், 30 டைம்ஸ். இது போற வரைக்கும் என்னன்னா ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் நீங்க இதை செய்யணும். ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா அரை மணி நேரம் ஆனாலும் உயிர் பிழைக்க வைக்க வாய்ப்பு 80%. எவ்வளோ? 80%. இல்லைன்னா 5 நிமிஷம் ஆனாலும் என்ன இறந்து போறதுக்கு வாய்ப்பு 80%. இது வந்து நிறைய பேருக்கு இது மைண்ட் விடுங்க. சரி, ஓகே. இதே 2 ஹேண்ட்ஸ். அப்போ என்னன்னா ஒருத்தோட எல்லாத்துக்குமே ஒரு லெஃப்ட் ஹேண்டோட ரிஸ்ட் எல்லாமே அப்படிதான். லெஃப்ட் ஹேண்டோட ரிஸ்ட்டு, அடுத்தது என்னன்னா இந்த ஒரு கை. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 3 என்ன வரும், ஒரு 3 தான் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது 3 ஹேண்ட்ஸுக்கு. அப்புறம் என்ன, அந்த கை அடிதான் அடிபட்டிருக்கு. அதே என்னன்னா ஒரு தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன லெஃப்ட் ஹேண்ட் அடிபட்டுச்சு. லெஃப்ட் ஒரு கிராம சார் வந்து ஏஜோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காரு. அதனால இப்போ இது பண்ணி கையை உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களோட இது பண்ணி பாருங்க. பார்க்க அப்படி தான் இருக்கும், எப்பயாவது யூஸ் ஆகும். என்ன உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் திருப்பி ஒருத்தவங்க ஆப்போசிட் ஆப்போசிட் பார்த்துங்க. லெஃப்ட் ஹேண்டோட ரிஸ்ட்டை வந்து வாட்ச் இருக்கிறத லாக் பண்ணுங்க. லாக் பண்ணிட்டு கையை கொண்டு போனீங்கன்னா ரெண்டு கையுமே லாக் ஆகிடும். அங்கே பாருங்க, அப்படியே கொண்டு போனால் அவரோட ரிஸ்ட்டை இவரை பிடிப்பார், இவரோட ரிஸ்ட்டை இவரை பிடிப்பார். இப்படி பிடிக்கும்போது என்ன ஆகும், நல்லா பலமா இருக்கும். நம்ம நம்பி என்ன ரெண்டு பேரும் சப்போர்ட் இருக்கிறதுனால நல்லா என்ன ஆகும், எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் தூக்கி. இல்லை நீ கும்மியணும், நீ கும்பிட்டா சார போறாரு. ஆ ஆ ஆ ஆ உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஆ
ஓட்டுற.
இதுல என்ன பண்ணோம், ஆக்சிஜனை உயிருக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கல, ஃபயர் அணைஞ்சிச்சு. லாஸ்டா இது யாரும் செய்யாதீங்க. இது வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க நல்லா. ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க. கை நல்லா தூரமா மேலே இருக்கு. ஆ ஆ ஆ இந்த கையை உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அதான் சரி, ஓகே. எங்களுக்கு வந்து இதோட சரி, ஓகே. இதில் நாங்கள் என்ன பண்ணுவோம் கேட்டாக்க, வெறும் ரெகுலேட்டர் தான் இருக்குது, அதனால நாங்கள் பக்கெட்டில் பண்ணுறோம். இப்படி பண்ணீங்கன்னா இதில் வந்து நார்மலாக வெளியிலேருந்து வர அந்த டொமஸ்டிக் வர கமர்ஷியல் வர மாதிரி ரொம்ப அதிகமாக வராது. அதனால தான் நம்ம இது பண்ணுறோம். ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே எரியிறது இங்கே எப்படி இருக்குங்க சார்? அங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குங்க. இப்படி போட்டோம்னா அப்படியே என்ன ஆயிரும், நம்ம மேலே வந்து அடிச்சிரும். நம்ம சேஃப்டி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும், ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது இப்போ இதே வெறும் போர்வையாக இருந்தால் எரியும். தண்ணியில் நினைக்கும் போது அது என்ன ஆகுது, உள்ளே போகிறதுக்கு தேவையான காற்று என்ன பண்ணிடுது, அதை தடையும். இதில் வந்து நான் கேட்டால் கொஞ்சம் லேட்டாக பண்ணுறோம். நீங்கள் வேறு இதாக பண்ணி பாருங்க, ஒரு 4 தடவை பண்ணி பாருங்க வரும். ஆமாம், இதெல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் செகண்டில் பண்ணணும். corona. சரி, ஓகே. வேறு ஏதாவது பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஃபயர் வேண்டாம், ஏன்னா சின்ன டைமிங் கொடுத்தா என்ன ஆகும், அது வெளியில் வரும். பத்தா இருக்கா பக்கெட்டு? சரி, ஓகே. இதுல நாங்கள் என்ன பண்ணுவோம் கேட்டாக்க, வெறும் ரெகுலேட்டர் தான் இருக்குது, அதனால நாங்கள் பக்கெட்டில் பண்ணுறோம். இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், அதில் உள்ள கைப்பிடி கையில் குத்திக்கும். கைப்பிடி என்ன பண்ணுவோம், கையில் பிடிச்சிட்டு அதனால கேட்டாக்க கையில் பிடிச்சிட்டு இதுலேயே என்ன பண்ணுறோம், ஆக்சன் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க. கையை நான் கொஞ்சம் தூரமா மேலே
ஃபாஸ்ட்டாக பண்ணணும், வேகமாக பண்ணணும், ஃபாஸ்ட்டாக பண்ணணும்.
கையோட தூரமா. என்ன பண்ணுவோம், கேப் இருக்கா, அப்படியே மரவா போய் என்ன பண்ணுவோம், மரவா போயிட்டு அது ஆகும். ஏன்னா அது உள்ளே வர பியூர் கேஸ் எரியாது.
ரெடி, கேமரா பாருங்க. அந்த கேமரா பாருங்க.
யார் தான் அடிக்கிறான்னு தெரியல, டோலி தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.